அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, நம்மளுடைய Tamil Thowheedh ஜமாத்தினுடைய தலைமையகத்திற்கு சகோதரர் பாஸ்டர் மோரிஸ் பால் அவர்கள் வந்து இப்போ இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. சகோதரர் அவர்கள் வந்து திருமறை Quran தமிழாக்கத்தை படித்துவிட்டு ஒரு சில சந்தேகங்களை கேட்கணும் அப்படின்றதற்காக தலைமையை நோக்கி வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்க அவங்கள பற்றி அறிமுகப்படுத்திக்கிறோம்.
என்னுடைய பேர் மோரிஸ் பால். நான் பாண்டிச்சேரியில் இருக்கிறேன். நான் C S I church member, plus part time ministry பண்ணிகிட்டு இருக்கிறேன். கிராம ஊழியங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, நம்ம பைபிள் படிச்சிருக்கேன். ப்ளஸ் என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் முகமது ஹுசைன், அவர் சொன்னார், நீங்கள் Quran ஐயும் படித்து பாருங்களேன், நல்லா இருக்கும் அப்படின்னாரு. Islam த்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம் போல இருந்தது. அப்போ ஒரு Quran வாங்கிக்கலாம்னு நினச்சிட்டு டி நகர் உஸ்மான் ரோட்டில் உள்ள பள்ளிவாசலில் போய் கேட்டேன். அவங்க இது பாண்டி பஜார் பிரான்ச்சிலேருந்து ஒரு சகோதரன் முன் நூறுதீன் ஒருத்தர் கொடுத்தாங்க எனக்கு Quran. அதை படிக்கணும்னு ஆசை இருந்தது. ஆனால் கீழே வைக்கிறதுக்கே ஆசை இல்லை, அவ்வளோ ஆர்வமாக இருந்தது. நல்லா ஆர்வமாக படித்தேன். வித்தின் ஃபோர் டேஸில், ஆமாம் வித்தின் ஃபோர் டேஸில் நான் படிச்சிட்டேன் ஃபுல் Quran ஐயும்.
இதுதான் இதுதான் கொடுத்தாங்க.
ப்ளஸ் அதில் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருந்தாங்க, அதையும் படித்தேன். ரொம்ப டவுட்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி இருந்தது. பட்டு படித்த அப்புறம் இன்னும் சில சில கேள்விகளுக்கு பதில் தெரியும், இன்னும் கொஞ்சம் ஆழமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருந்தது. அதுக்கு தான் இங்கே தலைமை அலுவலகத்துக்கு ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறேன். சார் மிஸ்டர் சையத் இப்ராஹிம் என்னோட இருக்காங்க. அவங்க பேர், அவங்களும் எனக்கு உதவுவாங்கன்னு நினைக்கிறேன் நிச்சயம்.
இ ஃபாரூக். Quran ஐ நீங்கள் படிச்சிருக்கீங்க.
ஆமாம்,
படிச்சதுல இருந்து நீங்க என்ன இதுவரைக்கும் கிரகிச்சது என்ன சார் விளங்கியிருக்கீங்க?
முதல் இது வந்து இது கிறிஸ்டியானிட்டியில் ட்ரினிட்டின்னு சொல்லுவாங்க, அதாவது திருத்துவம்னு. அது நிச்சயம் இல்லைங்கிறத அவ்வளோ அழகாக ஆணித்தரமாக சொல்கிறாங்க. ஏன்னா இது Quran லேருந்து, சாரி பைபிள்லேருந்தே அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஏன்னா அது அவங்க Quran லேருந்து எடுத்து சொன்னால் கூட நம் நம்பி நம்பிக்கை யோசிக்கணும் யோசிக்கணும். பட் அவங்க பைபிள்லேருந்தே சொல்லும் பொழுது ப்ளஸ் ஆதாரத்தோட வசனத்தோட அடித்து சொல்கிறாங்க.
அந்த புத்தகத்தை படிச்சிருக்கீங்க.
ஆமாம், அந்த ப்ளஸ் அந்த Jainul Abdeen அவங்க எழுதின ஒரு பப்ளிகேஷன்ஸ் நிறைய புக்கு வச்சுருக்காங்க, சின்ன சின்ன புக்ஸ், புக்லெட் புக்ஸு, அதையும் படித்தேன். அதுலேயும் இன்னும் அழகாக ஆழமாக எழுதியிருக்காங்க, நல்லா இருந்தது. அதனால் ஒரு தெளிவுக்கு வர்றதுக்கு முன்னால் ஸ்டில் ஒரு சில காரணங்களை நான் தெரிஞ்சுக்கலாம்னு தான் வந்திருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா ட்ரினிட்டி பற்றி அவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் முக்கடவுள், ஆ மூன்று ஆ ஆ
முக்கடவுள் முக்கடவுள் கொள்கை, மூணு பிதாசுதன், அது பிதாசுதன் பரிசுத்தாவி மூணு கடவுள்ன்றது அது பொய்ன்றது உங்களுக்கு விளங்கிட்டீங்க.
பரிசுத்த, ஆமாம் மூணும், ஆமாம் எப்படின்னா இது இப்படி வந்து ஒருத்தர் தான் கடவுளாக இருக்க முடியும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது.
ம்
ப்ளஸ்ஸு இந்த நபிகள் நாயகம் சொன்ன மாதிரி நபி மாத்திரம், முகமது நபி மாத்திரம் நபி இல்லை, ஆதாம் காலத்துலேருந்தே நபிகள் வந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு மக்களுக்கும் நபிகள்மார் வந்து நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதில் வரிசையாக வர்ற ந நபிகள் இப்படி வர்றாங்க. அப்போ கடைசி நபி தான் முகமது நபின்னு சொல்கிறாங்க.
ப்ளஸ் அதில் Quran ஐ எதுவும் மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு அவ்வளவு தெளிவாக ஆணித்தரமாக சொல்கிறாங்க. ப்ளஸ் எத்தனையோ பேர் மெமரைஸ் பண்ணி பைஹார்ட் பண்ணி சொல்லியிருக்காங்கன்ட்டு ஆதாரம் இருக்குது. அப்போ இந்த Quran இல் எதுவும் அடித்தல் திருத்தலோ ப்ளஸ் இடைச்செருகலோ எதுவும் இல்லைங்கிறத ரொம்ப ஆதாரமாக இருக்குது. அது எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சிருந்தது. ப்ளஸ் இந்த பைபிளை பற்றி நிறைய எரர்ஸ் இருக்குது. ப்ளஸ் கான்ட்ரவர்ஷியல் பாயிண்ட்ஸ், ஒரு இடத்துல உள்ளது இன்னொரு இடத்துல வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா கோட் பண்ணி ஆதாரத்தோடு காட்டியிருக்காங்க. அப்போது இப்படிலாம் ஒரு மிஸ்இன்டர்பிரட்டேஷன்ஸ் ப்ளஸ்ஸு மீனிங்கே மாறுற அளவுக்கு அந்த மாதிரிலாம் நிறைய காரியங்கள் இருக்கிறதுனால அப்போ இது சொல்கிறது தெளிவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் ஆழமாக படிக்கணும்னு படித்தேன். படித்ததுனால இன்னும் இன்னும் கொஞ்சம் ஆழமாக தெரிஞ்சுக்கிறங்கிறதுக்காக தான் என்கிட்ட வந்து கேட்க வந்திருக்கிறேன்.
இயேசு பொறுத்த வரைக்கும் பைபிள்ல சொல்லப்படும் பொழுது அவர் வந்து இறைவனுடைய மகன் அப்படின்ற மாதிரி தான் வந்து அதுல கோட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா வந்து திருமறை Quran வந்து இறைவனுக்கு மகனே இல்லை, இருக்கவே வாய்ப்பு இல்லை, அவன் இறைவனுடைய அடிமைதான் அப்படின்னு சொல்லிட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி சொல்லியிருக்கு. இதை நீங்க விளங்கிக்கிட்டீங்களா?
ஆ விளங்கி
இறைவனுக்கு மகன் இருக்க முடியாதுன்றதுல அது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்ன? இதை Quran ஐ படிச்சது வந்து நீங்க என்ன கிரகிச்சிருக்கீங்க?
இல்லை, Quran இல் அவ்வளோ அழகாக சொல்லிட்டாங்க. ஏன்னா கடவுளுக்கு வந்து இறைவன் வந்து பிள்ளை பெறுறவர் இல்லை, பிள்ளைய ஐ மீன் பெற்றுக்கொள்றவர் இல்லை.
பெற்றுக்கொள்வோர்
அந்த அவ்வளோ அந்த மாதிரி.
பெற்றுக்கொள்ளக்கூடியவர். சரி, ஓகே,
ஆமாம், அப்போ அவ்வளோ அழகாக சொல்லியிருக்கும்போது அதில் கான்ட்ரவர்சி இருக்க வாய்ப்பு இல்லை.
சரி,
அப்படி இருந்ததுன்னா அவர் வாரிசுக்காக வேணா உண்டாக்கலாம். அவர் வாரிசு தேவையில்லை. வாரிசு தேவை இருந்தால் அவர் கடவுளாக இருக்க முடியாது
ஓகே,
கடவுளுக்கு வாரிசு தேவை.
இல்லையா? ஆ அப்போ அவ்வளவு தெளிவாக இருக்குது.
சரி, ம், அது கிளியரா இருக்கீங்க இப்ப.
ஆமாம், கிளியராக இருக்காங்க.
சரி, ஓகே, ஓகே.
ஏன்னா எனக்கு பின்னால் ஒரு சந்ததி வேணும் அப்படின்னு சொல்லி இவர் தான் சாட்சியை பிடிக்க போகிறாருன்னா நம்ம உண்டாக்கணும்.
ம் ம் ம்
அப்படி தேவையில்லை. ஏன்னா கடவுள் வந்து நல்லா அழகாக சொல்லியிருக்காரு, நான் இறப்பதும் கிடையாது உயிர்ப்பதும் கிடையாது, நான் என்னைக்கும் இருக்கிறேன், நிரந்தரமானவர்.
ம்
அப்போ அவருக்கு ஏது பிள்ளை, அவருக்கு ஏது இது?
ம்
நித்திய ஜீவன்
ஆ
சரி, சரி.
அழிவுமே இல்லை.
இப்போ வந்து இறைவனுடைய இலக்கணங்களாக திருமறை Quran சொல்ல செய்திகள்லாம் வந்து இயேசுன்றவர் ஒரு மனிதன் தான்றதையும் நீங்க கிளியரா விளங்கிக்கிட்டீங்க. இப்ப இந்த நம்முடைய பாவத்தை எல்லாத்தையும் சுமந்தார் இயேசு அப்படின்ற மாதிரியான சில நம்பிக்கை வந்து கிறிஸ்டியானிட்டியில இருக்கு.
ஆமாம் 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 கரெக்ட்.
அது சம்பந்தமா Quran ஐ படிச்சதுல இருந்து நீங்க என்ன கிரகிச்சுக்கிட்டீங்க?
எப்படின்னா ஈசா நபியை அரைகிறதுக்கு சிலுவையில் அரைஞ்சு கொண்டு பிடிச்சாங்க.
ம்
பிடிக்கிறதுக்கு ஈசா நபி பிடிக்கிறதுக்கு முன்னால் அங்கே யூதாஸ் காரியத்துங்கிறவரை பிடிச்சதாக இந்த பர்னபாஸ்ங்கிற இது அவருடைய சுவிசேஷத்தில் சொல்லியிருக்காங்க.
ம்
அந்த காப்பி அதில் இருக்குது.
ம் ம் ம்
அதை படித்து பார்த்தா அவ்வளோ தெளிவாக இருக்குது. அப்போ ஈசா நபி பிடிக்கிறதுக்கு முன்னால் அவர் ஒதுங்கிறாரு, அவரை இது அல்லாஹ் எடுத்துக்கிறார், மேலே உயிரோட எடுத்துக்கிறாங்க.
ம் ம் ம்
அந்த மிகாவேல் கேப்ரியல் தூதர்களை அனுப்பி எடுத்துக்கிறாங்க.
ம்
அந்த நேரத்தில் யூதாஸ் காரியத்தை நடும்போது அவருடைய முகரூபத்தை மாற்றி அவரை சிலுவையில் அறையிறாங்க.
அது பர்னபாசனுடைய சுவிசேஷத்துல சொல்லப்படுது.
பர்னபாசுடைய விசேஷத்தின்படி அப்படி ஆகுது.
சரி, இப்போ நீங்க வந்து மூன்று கடவுள் கொள்கைன்ற அடிப்படையில வந்து கிறிஸ்தவத்துல சொல்லியிருப்பாங்க.
ம்
நீங்க அதையே வந்து பிதாசுதன் பரிசுத்த ஆவி மூணு பேரும் கடவுள்ன்ற மாதிரி நீங்க திங்க் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்படி அப்படிதான் நீங்க வளர்க்கப்படும், அப்படிதான் வந்திருக்கீங்க.
ஆமாம் அப்படி ஆமாம் உருவாக்கப்பட்டாமா
ஆனா வந்து பைபிள்ல படிக்கும் பொழுது சில வசனங்கள் வந்து இறைவன் ஒருத்தன் தான், அவனுக்கு இணையா வேற யாரும் கிடையாது, கர்த்தரை மட்டும்தான் வணங்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பல பைபிள் வசனங்கள் வருது.
இருக்குது. ஆமாம்,
இப்போ உதாரணத்துக்கு மத்தேயுல எடுத்துக்கிட்டோம்னா, இயேசு இடத்துல போய் அந்த மறுமை நாள்ல கர்த்தாவே கர்த்தாவே உம்முடைய நாமத்தினாலே நாம் வந்து தீர்க்க தரிசனம் உரைத்தோம், உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம், உம்முடைய நாமத்தினாலே அநேக அற்புதங்களை எல்லாம் செய்தோம் அல்லவான்னு கேட்பாங்களாம்.
உரைத்தோம். ம் ம்
அப்ப அதுக்கு வந்து மத்தேயு ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல வந்து இயேசு பதிலளிக்கிறதா வருது. ஓ அக்கிரமம் செய்யக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள், உங்களை நான் ஒரு காலும் அறியேன்.
அகன்று போகும். ம் அறியன் கரெக்ட்.
என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று அழைப்பவன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. என்னுடைய பிதாவின் சித்தத்தின்படி நடப்பவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடிய கூடியவன், அவன் தான் பிரவேசிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு சொல்றதா வருது.
சரி ம் சொல்லி கரெக்ட். ஆமாம்,
அப்ப இதுல வந்து இயேசுவை கர்த்தர்னு சொல்லக்கூடாதுன்னு இயேசுவே சொன்னதா வருது. இப்ப மூணு கடவுள் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. இப்ப இந்த பைபிள் வசனங்களை படிக்கும் பொழுது உங்களுடைய உள்ளத்துல உறுத்தல் ஏற்பட்டுச்சா? அது சம்பந்தமா?
கண்டிப்பாக நிறைய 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 உறுத்தல் இருந்துச்சு. ஏன்னா யாத்ராகம் இருபதாம் அதிகாரத்தில் பத்து கற்பனை மூசா மூலம் மூசா நபிகள் மூலம் கொடுக்குறாங்க. அந்த பத்து கற்பனையில் என்னையின்றி வேற தேவர்களை உண்டாக்க வேண்டாம், அவர்களை சேவிக்க வேண்டாம், அந்த மாதிரி நிறைய இது போயிருக்கு.
ம் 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 ம்
அப்போ வேற கடவுள் இல்லை, ஒரே ஒருத்தர் தான். அப்போ அப்படி இருக்கும்போது வேற ஒரு கடவுள் நம்மளே கிரியேட் பண்ணக்கூடாது.
ம்
அது பாரம்பரியமாக இருக்கலாம், இல்லை யாரா இடைச்செல்லாம் பண்ணால் கூட அது ஒத்துக்கிற முடியாது.
ம்
அப்போ அவரை தவிர வேற யார்ட்டையும் வேண்டாதீங்க அப்படிங்கிறாங்க.
ம். அதே மாதிரி பிரதான கற்பனைன்னு சொல்லி இஸ்ரவேலை கேள், அந்த அந்த வசனங்கள்லாம் உன்னுடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர்.
கேளாம் கரெக்டாக. ஆமாம் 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 கரெக்ட்.
அதே மாதிரி உன்னுடைய தேவனிடத்துல கர்த்தரிடத்துல உன்னுடைய முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் நீ அன்பு கூறுவாயா, அவர் ஒருத்தரை மட்டும்தான் வணங்கணும்ன்ற அந்த வசனங்கள்லாம் படிக்கும் பொழுதே ஒரே இறைவன் தான் இருக்க முடியும், ஏன்டா மூணு பேரை வணங்க சொல்றாங்கன்ற அந்த உறுத்தல் இருந்துச்சா?
ஆத்மாவோடும் முழு பலத்தோடும். ஆமாம் ஆமாம் கரெக்ட். ஆமாம் நிச்சயம் நிச்சயம் கண்டிப்பாக நிறைய இருந்தது. ஏன்னா அதனால தான் ரொம்ப பாடுபட்டேன். அந்த நைட்லாம் நிறைய நிறைய படிச்சுட்டேன்.
ஏற்கனவே உங்களுக்கு இருந்திருக்கு முதல்ல.
படித்து முடித்தா பிறகு அதை ஏற்றுக்கொள்றதுக்கு ரொம்ப சிரமமாக தான் இருந்தது. அது இப்படி சொல்லுது, இது இப்படி சொல்லுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா என்னால்
சரி சரி.
பைபிள்ல உள்ள முரண்பாடு.
ஆமாம் எனக்கு மனசில் தூக்கம் கூட சரி ஒரு நாள் நைட்லாம் என்னால் முடியலை, தூங்க முடியல, அவ்வளவு டிஸ்டர்ப்டாக போச்சு. இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா, எது உண்மை அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி எனக்கு கன்ஃபியூஷனாக வந்துச்சு. பட் இன்னும் கொஞ்சம் ஆழமாக போக போக நிறைய இடங்களை சொல்லியிருக்கு. அப்போ ஆதாரங்களோட சொல்லும் பொழுது நம்ம மறுக்க முடியாது. அதுவும் Quran ஐயும் சொல்கிறாங்க, பைபிளையும் காட்டுறாங்க, ரெண்டு இடத்துலையும் உள்ளதை எடுத்து காட்டுறாங்க.
சரி.
யாரோ ஒருத்தர் சொன்னால் அதை மட்டும் அவங்க சைடுக்காக சொல்கிறாங்கன்னு சொல்லலாம்.
ம்
இது ரெண்டு பக்கமும் எடுத்து சொல்கிறாங்க.
ம் ம்.
அப்போ இது நம்ப தகுந்தது.
அதே மாதிரி இப்ப அந்த சிலுவை மரணத்தை தான் வந்து பெரிய அளவுக்கு அது ஒரு பெரிய தியாகமா வந்து ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறாங்க.
ஃபோக்கஸ் பண்ணி காட்டு. ஆமாம்,
அப்ப அந்த சிலுவையில அறையப்படக்கூடிய அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இயேசுவினுடைய இறுதி கட்டங்கள்னு சொல்லிட்டு சில வசனங்கள் வந்து பைபிள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது வந்து தனக்காக அந்த உலகத்துல உள்ள அனைவருக்காகவும் தன்னையே ஒப்பு கொடுத்தார், நம்முடைய தன்னுடைய ரத்தத்தை வந்து சிந்தினாரு, அவருடைய ரத்தத்தை வந்து அவரே வந்து முன்னு கொடுத்து நம்மளுடைய பாவத்தை எல்லாம் மன்னிச்சாருன்னு சொல்லி தான் அவர் இதை காட்டுறாங்க.
சிந்திரார்
ஆனா அந்த குரு பைபிள் வசனங்கள் நம்ம படிக்கும் பொழுது இயேசு வந்து அப்படி தன்னை பலி கொடுக்கிறதற்கு அவர் வந்து உடன்படவே இல்லைன்ற மாதிரி தான் வந்து அவருடைய செயல்பாடுகள் அமைஞ்சிருக்குங்க. அதாவது இப்ப உதாரணத்தை எடுத்துக்கிட்டா சிலுவையில அரைஞ்சு அவர் உயிரை விடக்கூடிய கடைசி நேரத்துல அவருடைய வார்த்தை வந்து ஏலி ஏலி லாமா சபக்சானி அப்படின்னு சொன்னாருன்னு வருது. அதாவது தேவனே தேவனே ஏன் என்னை கைவிட்டு விட்டீர். அப்ப இந்த வசனங்கள்லாம் பார்க்கும் பொழுது இவர் வந்து சிலுவை பலியை விரும்பலையே அப்படின்றது வந்து உங்களுடைய உள்ளத்துல பட்டுச்சா?
இல்லை, அதை முதல்ல எடுத்துக்கிறதுக்கு எனக்கு ஒரு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதாவது எப்படின்னா நெருடலாக தான் இருந்தது. ஏன்னா இவ்வளோ நாளும் நம்ம நம்பினதெல்லாம் இப்போ வீணாக போயிருமோ அப்படின்னு சொல்லி பயமாக தான் இருந்தது.
சரி
ஏன்னா மனசு கஷ்டமாக வேற இருந்தது.
சரி
அப்போது நம்ம கடவுளே மறுதளிக்கிற மாதிரி இருக்குமோ அப்படின்னு யோசிச்சேன் நான். நான் ஏன்னா நம்ம கடவுள் கடவுள் நம்பணும் அப்பான்னு சொல்லிட்டு இருந்தோம், கடைசியில் அதே ஒரு உண்மை இல்லாமல் போயிருமோ அப்படின்ட்டு.
ம்
ஆனா வாசகம் உண்மையா இருக்குது. அவர் இந்த
ம்
ஆமாம் ஆமாம்,
மாதிரி சொன்ன.
பைபிள்ல இருக்கிறது உண்மை, நம்ப முடியல.
பைபிள் இருக்கு, பைபிள் இருக்கு.
ஆனா
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ எது உண்மையானதுன்னு சொல்லி புரிஞ்சுக்கிறது கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா இவ்வளோ நாளாக அதிலே கொண்டு வந்துட்டோம். அப்போ பூர்வீகமானதுலேருந்து நம்ம விடுபடுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் புரிஞ்சு புரியும் பொழுது பார்த்தா அந்த சொன்ன வாசகங்கள் இதெல்லாம் இது அவங்க கோரிலேட் பண்ணி காட்டுறதெல்லாம் பார்த்தா நிச்சயம் அது வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதான்.
ம் ம் இப்ப அப்போ அப்போ உங்களுடைய உள்ளத்துல என்ன என்ன தோணுச்சு? இதை இப்ப நம்ம மறுத்தோம்னா நம்மளை வந்து தேவதூஷணம் செஞ்சிருவாங்கன்னு சொல்லி நம்மளை திட்டுவாங்கன்ற மாதிரி உங்களுக்கு உள்ளத்துல பட்டிருக்குமே?
ஆ இல்லைம்மா, கண்டிப்பாக கண்டிப்பாக மனசு இருந்தது. இதில் சமுதாயமாக ஏற்றுக்கிறோமா என்ன அப்படிங்கிற மாதிரி நிறைய இருக்குது பிரச்சனை இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும்.
சரி சரி.
நான் அதை பற்றி க
ஆனா நீங்க இப்பதான் கர்த்தரின் பக்கம் உண்மையான நிலைக்கு பரம் வந்திருக்கிறீங்க இல்லையா?
ஆ உண்மைதான், கரெக்ட், உண்மைதான் உண்மைதான். ஆமாம்,
இப்ப இதை நீங்க சொன்னீங்கன்னா அவங்க எதிர்ப்பாங்களே, அப்ப நீங்க எப்படி இது பண்ணுவீங்க
முந்தி வந்து ஏ
இல்லை எதிர்ப்பாங்கன்னா நான் இன்னும் அவங்களையும் பைபிள் படி Quran ஐ படிக்க வைப்பேன்.
அப்ப?
படித்தாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் அதை பற்றி தெரியும்.
மாஷா அல்லாஹ்.
ஏன்னா தெரியாமல் யாரோ சொல்கிறத கேட்கறதில்ல, நம்மளே அல்லாவுடைய வார்த்தைகளை படித்தா தான் தெரியும்.
அல்ஹம்துலில்லாஹ். சரி.
யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்கிறதுக்கு நம்பக்கூடாது.
ம் ம்
அப்போ ஆமாம், அந்த மாதிரி அவ்வளோ தெளிவு வந்தோம்னா நம்மளுக்கே புரிய ஆரம்பிச்சிடும்.
நீங்களே இப்ப வந்து Quran நாலு வாட்டி படிச்சிருக்கேன்னு சொல்றீங்க.
அப்போ இதுதான் உண்மை. அப்போ
ஒரு சாதாரண கிறிஸ்தவர் வந்து Quran ஐ நல்லா படிச்சாருன்னா அவருடைய நிலை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவங்களுடைய நிலைமை நிச்சயம் இது மாற்றம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
பைபிள புரிஞ்சு பிடிச்சாலே மாறிடுவாங்க, அதுதான் என்ன யதார்த்தம் நினைக்கிறேன்.
ஆமாம், உண்மைதான். அந்த இன்ஃபேக்ட் அந்த Quran ஐ படிக்கணும், ப்ளஸ் இந்த சின்ன புக்கில் எழுதியிருக்காங்களே Jainul Abdeen ஐயா அந்த மாதிரி அந்த இயேசு சிலுவையில் ஆராயப்படவில்லை அந்த மாதிரி, ப்ளஸ் இந்த கிறிஸ்தவம் உண்மை மார்க்கம் தானே அந்த மாதிரி அது ஏன் இதுதான் பைபிள் அப்படின்ட்டு அதுவும் படித்தேன்.
என்னென்ன புக்கு படிச்சீங்க? ஓகே ஓகே. இதுதான் பைபிள் படிச்சீங்களா? ஏசு இறை மகனா, அது படிச்சாலே கிளியர் ஆயிரும் தன்னால.
இயேசு இறை மகனா ப்ளஸ் ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி இந்த வாழ்க்கைக்கு ஏற்ற மார்க்கம் ஏதோ ஒன்று
ம், மனிதனுக்கேற்ற
நம்ம மனிதனுக்கு
மனித மனிதனுக்கு ஏற்ற மார்க்கம் அதுவும் ரொம்ப அழகாக இருக்குது.
மார்க்கம். ஆ, ஓகே ஓகே, சரி.
ரொம்ப நல்லா, அதாவது இன்றைய வாழ்க்கைக்கு இன்னைக்கு வரைக்கும் க்ளீனாக இது கடவுள் வார்த்தை எவ்வளோ தெளிவாக சொல்லுங்கிறத இருக்கு.
ஆ
ஒவ்வொரு காரியத்துக்கும், வீட்டு காரியமோ பொருளாதார காரியமோ சண்டை பிரச்சனையோ இல்லை சுகாதாரமோ எல்லாத்தையும் பற்றி டீல் பண்ணுது.
ஆ ம்
ப்ளஸ் சயின்டிஃபிக்காகவும் கொண்டு போகுது.
ம் ம்
ஏன்னா நிறைய ப்ரூஃப்ஸ் எல்லாம் அனைத்து அனைத்து அம்சங்களும் வருது.
வாழ்க்கையினுடைய அனைத்து அம்சமையும் Islam சொல்லுது.
ப்ளஸ் நிறைய இது சயின்டிஃபிக் ப்ரூஃப்ஸ் எல்லாம் நிறைய காட்டுறாங்க.
ம் ஆ.
அது அது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்கு.
அந்த அறிவியல் உண்மையெல்லாம் பார்த்தீங்களா?
ஆமாம், அதான் ஃபுல்லாக பாருங்க, அது அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. ஏன்னா அதெல்லாம் அந்த ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு வந்து எப்படி அவங்களுக்கு தெரியும்னு யோசிக்க வேண்டியிருக்கு.
ஆ.
ஏன்னா இப்பயாவது எல்லாம் இருக்குது சயின்டிஃபிக் டெவலப்மெண்ட்ஸு.
ம்
அந்த காலத்தில் எப்படி அவங்களுக்கு தெரியும்னா அப்போ கடவுள் வார்த்தை இல்லாமல் நிச்சயம்
ம்
கடவுள் வார்த்தை இல்லாம அந்த அறிவியல் பூர்வமான விஷயங்கள் இருக்காது.
யாரையும் சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா சொன்னால் ஒரு சில காரியம் வேணால் நடக்கலாம் சோசியம் சொல்கிற மாதிரி, பட் நிறைய காரியம் அப்படி இருக்குது ப்ரூஃபோட.
ம் ம்
அனைத்தும்.
ஆமாம் ஆமாம், இடத்த அடிச்சு விடலாம்.
ஒன்று ரெண்டுன்னா யதார்த்தமா அடிச்சு விட்டுறலாம்.
அவ்வளவு ஆணித்தரமாக சொல்லியிருக்காங்கன்னா அதெல்லாம் சாதாரண காரியம் இல்லை.
ம்
அப்போ கடவுளுடைய வார்த்தை இறங்காமல் யாரும் அந்த மாதிரி செய்ய முடியாது.
ம் இப்போ உங்களுக்கு வயசு என்ன ஆகுது?
எனக்கு வயசு அறுபத்தி ஒன்று. எனக்கு
அறுபத்தி ஒன்று. எத்தனை வருஷமா இந்த ஊழியம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
இல்லை, நான் வந்து முப்பத்தி ரெண்டு வயசில் எனக்கு திருமணம் ஆச்சு.
ஆ சரி.
முப்பத்தி ஏழு வயசில் தான் இயேசுவை ஏற்றுக்கிட்டேன்.
ஆ சரி, ஓகே.
பைபிள் படித்தேன்.
ஆ
மறுபடி முதல்ல நான் இந்துவாக இருந்தேன்.
முதல் முதல்ல இந்துவா இருந்தீங்களோ?
என்னுடைய பேர் மாரியப்பன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது பிறகு என்னுடைய மனைவி வந்து கிறிஸ்டின், அவங்க சிஎஸ்ஐ மெம்பரு. கல்யாணம் பண்ண பிறகு கல்யாணம் பண்ணதுக்காக நான் கிறிஸ்டின் ஆயிருந்தேன், பேர் கிறிஸ்டின் ஆயிருந்தேன்.
பேர்
ஆ ஓகே, சரி
ஆனால் மறுபடியும் பைபிளை நிறைய முறை படித்தேன், முப்பது முறைக்கு மேலே வாசிச்சிருக்கிறேன்.
சரி, ஓகே.
ஆங்கிலத்திலையும் படிச்சிருக்கிறேன், தமிழ்லையும் படிச்சிருக்கிறேன்.
ஆ
படித்து தெளிவான அப்புறம் தான் அந்த ரட்சிப்புன்னு அனுபவம்னு சொல்லுவாங்க, அதாவது பாவ மன்னிப்பு பெற்ற நிச்சயம், அந்த அனுபவத்துக்கெல்லாம் கடந்து வந்து அதப்போ இந்த ரட்சிப்பின் அனுபவம் எல்லாருக்கும் கிடைக்கும்னு சொல்லி ஆசைப்பட்டு நிறைய கிராமங்களுக்கெல்லாம் ஊழியம் செஞ்சுருக்கிறேன்.
ஆ ஆ ம் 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 ம்
சிஎஸ்ஐயில் இருந்தேன். பாண்டிச்சேரி பக்கத்தில் வில்லேஜஸ்லாம் ஒர்க் பண்ணியிருக்கிறேன்.
நிறைய ஊர்களுக்கு
ஆ
நிறைய நிறைய கிராமங்களுக்கு போய் ஊழியம் செஞ்சுருக்கிறோம்.
போயிருக்கீங்க. உங்க மூலியமா நிறைய பேர் கிறிஸ்தவத்துக்கு வந்திருப்பாங்க.
ஆ
ஆமாம், நிறைய பேர் வந்திருக்காங்க வந்திருக்காங்க.
சரி,
ஆ
மறுபடியும் இப்போ இங்கே சென்னை வந்திருக்கும் போது இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிது.
ஆ.
அந்த Zakir நாயக்குடைய.
அப்போ வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு வருஷம்னா வந்து கிட்டத்தட்ட முப்பது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல இருபத்தி நாலு வருஷத்துக்கிட்ட நீங்க அந்த ஊழியம் பண்ணிருக்கீங்க.
ஆமாம், கிறிஸ்டின். ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனா இருபத்தி நாலு வருஷமும் உங்களுடைய உள்ளத்துல ஊறி இருந்தது ஒரு திருமறை Quran வந்து மாத்திருச்சு.
ஆமாம், உண்மைதான். ஆமாம் ஆமாம், பெரிய மாற்றம்.
அதான்.
அதான் பலரை மாத்தின இது வந்து உங்களை இது மாறிடுச்சு.
ஆமாம் ஆமாம், கரெக்டு. ஏன்னா அது ஆதாரத்தோட சும்மா சொல்கிறாங்கன்னு நினச்சேன், பட் ஆதாரத்தோட இருக்கு. ஏன்னா ஆதாரம் இல்லாமல் இருந்தால் யாரும் நம்ப முடியாது.
ம் ம்
ரெண்டு சைட்லையும் காட்டுறாங்க, Quran லையும் காட்டுறாங்க, பைபிள்லையும் காட்டி ஆதாரம் கொடுக்குறாங்க.
ம்
அப்போ இது ஏதோ நான் தெரியாமல் ஒத்துக்கிட்டேன்னு சொல்ல முடியாது, கிளியராக புரிஞ்சுக்கிட்டு தான் ஒத்துக்கிறேன்.
ம் ம் ரெண்டையும் ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்த்துருக்கீங்க.
ஒப்பிட்டு பார்த்தேன். ஆமாம் ஆமாம்,
Quran ஐ வந்து ஃபுல்லா படிச்சிட்டீங்களா?
ஃபுல்லாக படிச்சிட்டேன் ஃபுல்லாக படிச்சிட்டேன். அதனுடைய விளக்கப்பகுதியும் படித்தேன். ப்ளஸ் இந்த சயின்டிஃபிக் ஆதாரம்.
ஆ. நிறைய கோடுலாம் போட்டிருக்கீங்களே நிறைய.
ஆ,
ஆ.
எனக்கு நிறைய இது மனப்பாடம் பண்ணணும், நிறைய இது இன்னும் ஒருத்தரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா பகுதியிலையும் கோடு போட்டு பண்ணியிருப்பேன்.
ஆ. ம் அப்போ முக்கியமானதெல்லாம் இது பண்ணிருக்கீங்க.
ஆமாம், நான் குறித்து வச்சுருக்கிறேன். ஆமாம்,
உங்களை ஈர்த்து ஈர்த்ததெல்லாம் குறிச்சு குறிச்சு வச்சிருப்பீங்க.
ம் ஆமாம். ஏன்னா அந்த முதல் இந்த சூரத் ஃபாத்தியாவும் ஃபாத்தியாவும் அழகாக இருக்குது.
சூரத்துல் பாத்தியா
ஏன்னா ஆறு ஏழு வசனங்கள் தான் இருக்குது.
ம்
அதையே ஃபுல்லா குறிச்சு வச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம். ஏன்னா அது அவ்வளவு அருமையாக இருக்குது.
ம்
அந்த அது பிறகு சூறால் பக்ரா அதுவும் நல்லா தான் இருக்குது.
ம் ம்
அதுலேயும் சில முக்கியமான வசனங்கள் ஏன்னா பைபிள்லையும் அதுலேயும் ரிலேட்டடாக வருது, அதையும் குறித்து வச்சிருக்கிறேன்.
ம் சரி சரி, ஓகே சார்.
இது வேதம், இதில் எந்த சந்தேகமும் இல்லை, இது அஞ்சு பேருக்கு இது வழிகாட்டி, அந்த மாதிரி ஆணித்தரமாக இருக்கு.
ம் ஆணித்தரமா இருக்கு வாதங்கள்லாம்.
ஆமாம் ஆமாம். அந்த மாதிரி நிறைய பக்கங்களில்.
சரியா, இப்போ வந்து கிறிஸ்தவத்துல வந்து ஒரு யதார்த்தமா ஒரு விஷயம் வந்து நிறைய சொல்லுவாங்க. அது சம்பந்தமா உங்களுடைய அனுபவம் என்னன்னு சொன்னீங்கன்னா உண்மை விளங்கியிருந்ததுக்காக இந்த கேள்வியை கேட்கிறேன்.
ம்
அதாவது வந்து எல்லாருமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த கிறிஸ்தவத்துக்கு வந்த வர்றாங்கல்ல, வரும் பொழுதே என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பாஸ்டர்ஸ் இந்த மாதிரி ஊழியம் செய்யக்கூடியவரெல்லாம் போய் கேட்டோம்னா, அது வந்து திடீர்னு நான் தூங்கிட்டு இருந்தேன், இயேசு ஒரு நாள் நேரடியா வந்துட்டாரு, ஒரு வெளிச்சம் எனக்கு கிடைச்சிச்சு, அந்த வெளிச்சத்தை பார்த்தோன்னே தான் நான் வந்து மாறிட்டேன்னு சொல்லிட்டு, இது வந்து இப்ப பரவலா எல்லாரும் வந்து ஒரே மாதிரி டைலாக் அடிக்கிறத நம்ம பாக்குறோம்.
ம் ஆமாம், தரிசனம் பார்த்த மாதிரி, சொப்பனம் பார்த்த மாதிரி.
ஆமா, இது உண்மையிலேயே அப்படி பாக்குறாங்களா இல்ல விட்டு அடிக்கிறது தான்ன்றது நமக்கு தெரியுது.
தெரியல.
இந்த மாதிரி சொல்லணும்னு சொல்லி கொடுப்பாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. அது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்ன?
இது எப்படின்னா ஒரு சிலருக்கு இந்த சபை பாகு பாகுபாடு இருக்குது. அதுலேயே சிஎஸ்ஐ பெந்தேகோஸ்தே அப்படின்னு அந்த ஒரு சிலருக்கு அந்த சபையினுடைய மூல உபதா அந்த உபதேசங்களே அப்படி அந்த அவங்கள டியூன் பண்ணி விட்டுரும்.
ம் ம் ம்
ஆண்டவர் சொப்பனத்தில் பேசுவார்,
ம்
கற்பனையை ஏற்படுத்துறது.
கனவுல பேசுவார், ஆமாம் ஆமாம் அந்த மாதிரி.
ம் ம் ஓ சரி.
அப்போ இவங்க அந்த மாதிரியே திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த ஐடியா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இம்ப்ளான்ட் ஆயிரும். அது ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வெள்ளை காக்கா வெள்ளை காக்கா பாரு, வெள்ளை காக்கா பாருன்னு பத்து வாட்டி சொல்லும்போது காக்கா வெள்ளையா.
கடவுள் கொடுக்குறாரா சைத்தான் கொடுக்குறானான்னு தெரியாது, அது கடவுள் கொடுக்குறாரா சாத்தான் கொடுக்குறாரான்னு தெரியாது. பட் அவங்களுக்கு அந்த மனசு அதிலேயே ஊறினோடனே அப்படி அந்த தெரிய ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
அதில் அதிகமாக நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி நடக்கும். ஏன்னா சொப்பனம் வந்து நம்ம மனசில் உள்ள கவலை இருந்தால் கூட அது மாதிரி வரும்.
அதான் இப்போ உதாரணத்துக்கு ஒரு வெளிநாட்டு ஏரோப்ளேன்ல போற மாதிரியே நினப்பு வந்துச்சுன்னா அப்படியே ஏரோப்ளேன்ல ஏறி உட்கார்ற மாதிரி வந்துருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கரெக்டு, பறந்து பறந்து ஆமாம்.
இப்ப சரி சரி, ஓகே. ம் அப்ப விட்டடிக்கிறதும் இருக்கு. இந்த மாதிரி வந்துக்கிட்டு பாக்காட்டினாலும் நான்
நிறைய இது நிறைய இது நிறைய இது. ஆமாம்.
உங்க உங்க அனுபவத்துல இந்த மாதிரி சொன்னவங்க உங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
இப்பதான் பார்த்தேன் இயேசுநாதரை.
இல்லை, என்னுடைய சபையில் நான் அதிகமாக, ஏன்னா நான் எங் எங்களுடைய சபை பேக்ரவுண்டு வேறு.
ம்
அதே இது பெந்தேகோஸ்தே சபையில் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, கனவு கண்டேன், சொப்பனம் கண்டேன், நல்லா அதை
இல்ல உங்க அனு
ம்
இது அதை காட்டினார் இதை காட்டினார்னு. எனக்கு அதுலாம் நிறைய இன்ட்ரெஸ்ட் இது கிடையாது. ஏன்னா நிறைய இது நிறைய இதை அக்செப்ட் பண்ண மாட்டேன்.
விட்டடிக்கிறது தான்.
ஏன்னா ஆதாரத்துக்கு ஒத்து வராத நம்ம ஏற்றுக்க கூடாது. அது யார் சொன்னாலும் ஒன்று தான்.
ம் இல்ல சில
வந்து அற்புதங்கிற பேர்ல என்ன செய்யறாங்கன்னா, குருடன்
குருடர்
ம்
பாக்குறான் செவிடன் கேட்கறான்னு வந்து நமக்கு நல்லா தெரியுது, அது வந்து பொய் தான், செட்டப் பண்ணதான்.
சார்
நிறைய பேரை நம்மளே டெஸ்ட் பண்ணலாம் பாக்குறோம்.
சார்
ஆனா இவங்க அற்புத விழான்னு போட்டுட்டு நிறைய பேரை செட்டிங் பண்றதை நம்மளே கண் கூட பார்க்க முடியுது இல்லையா? அது அந்த மாதிரி உங்க அனுபவங்கள்ல ஏதாச்சும் பாத்திருக்கீங்களா?
அதாவது ஒரு ஆயிரம் பேர் வராங்கன்னா யாராவது ஒருத்தருக்கு அப்படி நடந்திருக்கலாம். அப்புறம் ஏன்னா அது கூட
யதார்த்தமா.
யதார்த்தம் தான் சொல்ல முடியும்.
யதார்த்தமா.
ஆனால் எல்லாருக்கும் அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அப்படி நடந்திருந்தால் அப்புறம் இந்த இது ஆஸ்பத்திரியே
ம்.
ஹாஸ்பிட்டல் இருக்கு.
தேவையில்லை, எதுவுமே தேவையில்லையே. அப்போ அதெல்லாம் சும்மா மக்களை இழுக்கிறதுக்காக செய்யலாம் தவிர அது உண்மைன்னு நூற்றுக்கு நூறு உண்மைன்னு சொல்ல முடியாது.
சரி. ம். ம்.
ஏன்னா பிசாசும் அற்புதங்களை செய்யும்.
ம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி சாத்தான் சைத்தான், அப்போ அதுக்கும் எல்லா வல்லமும் இருக்குது.
சாத்தான். ம்.
அப்போ அது கூட செய்யலாமே, அது கடவுள் செஞ்சாருன்னு சொல்ல முடியாது.
ம்.
நான் அது அற்புதங்கிறது பொய் தான், அது நல்லா தெரியும்.
ம்.
ஆமாம் ஆமாம் கரெக்ட்.
ம்.
யாரும் உண்மையில எதுவுமே செய்யறது கிடையாது.
ஆ கரெக்ட் உண்மை.
உண்மை பொய் தான் அது நடந்துகிட்டு இருக்கு. ஆனா உங்க அனுபவங்கள் ஏதாச்சும் உங்க கண்ணு கூட இந்த மாதிரி காசு கொடுக்குறோம்,
இல்லை, நான் அது அந்த அதெல்லாம் நான் அதிகமாக நம்புறது இல்லை எப்பயுமே. ஏன்னா அந்த இந்த அகாஜிக வேலை ஜிம்மிக்கு வேலையெல்லாம் நம்ப மாட்டேன் நான்.
ம். சரி.
ஏன்னா என்ன நான் படிச்சிருக்கிறதுனால நான் ஆதாரத்தோட செஞ்சால் தான், ப்ரூஃப் இருந்தால் தான் செய்வேன்.
சரி. ஆனா வந்து இதே ஒரு ஒரு தொழிலா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ம்.
இல்லைன்னா படித்தாலும் நம்புறது. நான் படித்து நான் பார்க்கணும், நான் கண்ணார பார்க்கணும்.
ம். இப்ப நவமான பாஷை பேசுறாங்க, கையாமியான் இந்த மாதிரிலாம் பண்றாங்களே, அது எப்படி?
இல்லை, நவமான பாசைகள்ங்கிறது பைபிளில் இது மத்தேயு பதினாறாம் அதிகாரத்தில் பதினாறு பதினேழு வசனங்களில் வருது. என் நாமத்தினால பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாசைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை கொடுத்தாலும் அவர்களை சேதப்படுத்த மாட்டாது அப்படின்னு சொல்லி விசுவாசிக்கிறவங்களுக்கு அந்த வரங்கள் கொடுக்கப்படுது.
வியாதிஸ்தர்கள் மேல கை வைப்பாங்க, வியாதிஸ்தர்கள் மேல கை வைப்பாங்க.
ஆமாம், வியாதியஸ்தர்கள் வியாதியஸ்தர்கள் ஜெபம் பண்ணாலும் அவங்களுக்கு சுஸ்தமானவர்கள் இருக்கும். இப்படி இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது எல்லா வியாதியஸ்தர்களும் சுகமாக இல்லை, எல்லாரும் நவமான பாசை பேசுறதில்லை. ஆனால் கேட்டால் எல்லாரும் விசுவாசின்னு சொல்லுவாங்க. ஒரு சபையில் ஐநூறு பேர் இருக்காங்கன்னா ஐநூறு பேர் விசுவாசினா அப்போ ஐநூறு பேருக்கு அந்த வரம் இருக்கணும்.
ம்.
அந்த ஐநூறு பேருக்கு வரம் தான் மறுபடியும் பாஸ்டர்கிட்ட போய் உட்காந்து பாஸ்டர் எனக்காக ஜெபம் பண்ணுன்னு சொல்லணும் இல்லையா?
சரி.
விசுவாசி, நான் விசுவாசிக்கிறேன் செய்யலாமா இல்லையா?
கடுகளவு இருந்தா கூட செய்யலாம் சொல்லு. கடுகு
அப்போ நான் ஒரு ஆமாம் ஆமாம் மலையை பேர்ந்து போன்னு சொன்னால் கூட போகும், அப்பாலே போன்னு சொன்னால் கூட போகும்.
எவருடைய உள்ளத்துல கடுகு விதையளவு விசுவாசம் இருக்கிறதோ அவர் வந்து ஒரு மலையை பார்த்து நீ போய் அங்க விழுவு அப்படின்னா உடனே போயிரும் இருக்கு. அப்பனா இப்ப அதான் நம்ம கேள்வி விவாதத்துல நம்ம கேட்டோம்.
ஆமாம் கரெக்ட். ஆமாம் ஆமாம்.
இப்ப கடுகுல விசுவாசம் இருந்தா மலையை பார்த்து போகணும்னு சொன்னா போகணுன்றீங்களே, அப்ப பாதிரிமார்கள் உங்களுக்கு எல்லாம் கடுகளவாவது இருக்குன்னு நாங்க நம்புறோம்.
ம் ம்
இந்த இந்த ஒரு மலையெல்லாம் பேக்க வேணாம், இந்த பேப்பர் வெயிட்டை மட்டும் கொஞ்சம் நகர்த்தி வைங்கன்னு கேட்டோம்.
ஆ சார்
அது முடியாது அப்படின்ட்டாங்க.
சரிதான்.
அப்ப அது பொய்ன்றது அவங்களுக்கே தெரியுது. தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி இப்ப இந்த வசனங்கள்லாம் படிக்கும் போதே உங்களுக்கு அது பொய்ன்றதான் தெரிஞ்சிருக்கும்ல உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது அந்த மாதிரியான வசனங்கள் தான் உங்களை இப்ப சிந்திக்க வச்சிருக்கு.
ஆமாம், நிறைய நிறைய சிந்திக்க வச்சு ரொம்ப, அதாவது எப்படி ஆகுமோ எப்படி இருக்குமோங்கிறதெல்லாம் ரொம்ப கண் குழப்பத்துக்குள்ள என்னை தள்ளிடுச்சு.
ஆஹ்
ஆமாம்
முதல்ல
அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கிளியர் ஆயிருக்கீங்க.
ஆமாம் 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 கரெக்டாக.
அப்ப கிட்டத்தட்ட வந்து பைபிளை படிச்சுதான் கிளியர் ஆயிருக்கீங்க.
முதல்ல எல்லாம் கற்பனையிலே முடிஞ்சிருக்கும்.
இது பொய், பைபிள் பொய்ன்றதை அதை வச்சு விளங்கிட்டீங்க.
ஆமாம் கண்டிப்பாக. ஆமாம், ஏன்னா அப்படி இருந்து நான் எவ்வளவு இது எதில் நடந்திருக்கணும், அது நடக்கலை, எல்லாருக்கும் இது பண்ணலையே.
ம். ம்.
ஒன்று.
வந்து அற்புதம் பண்றேன்னு அப்படின்னு சொன்னாரு.
ஆ
கடைசியில்
அவரே லாஸ்ட்ல எப்படி இறந்தாரு?
ஆ சார் ஆ ஓகே. ஆ ஆமாம்,
அவருடைய பிள்ளைங்கள் எல்லாம் அவருக்கே முடியலையே.
தினகரன்
அவரே அப்பளவாசத்துல வச்சு ரொம்ப சிரமப்பட்டாரு.
உண்மைதான் உண்மைதான்.
அவர் ஆக்சிடென்ட் ஆகி அவரே அப்போலோ ஹாஸ்பிட்டலில் தானே இருந்தாரு.
ஆமாம், அவருடைய மகா ஹாஸ்பிட்டல் ஆக்சிடென்ட்ல இறந்தாங்க, இவாஞ்சலின்.
ஆமா ஆமா, அது உங்களை இறந்தவங்க. அவர் இவரே வந்து பிணங்களை எல்லாம் உயிர் கொடுத்து எழுப்புறேன்னு சொன்னவர். அப்போ உயிர் கொடுத்து எழுப்பிருக்கலாம்ல, அது பொய்ன்றது தானே தெரியுது.
ஆ எழுப்பியிருக்காங்க. ஆ சார்.
சரி, இப்ப இப்ப நீங்க வந்து முக்கடவுள் கொள்கைன்றது பொய், ஒரே இறைவனை மட்டும்தான் வணங்கன்றது நீங்க வந்து இதுதான் கரெக்டுன்றதை விளங்கிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் கரெக்ட்.
இப்ப இதை வந்து சொல்லும் பொழுது உங்களுக்கு எதிர்ப்பு வரும் பொழுது எதிர்ப்பு வரும், அதெல்லாம் நீங்க பேஸ் பண்ண உங்களுக்கு இருக்கீங்களா?
ம் ஆமாம், ஏன்னா அவங்க ஆதாரத்தை கொடுக்கட்டும். ஆதாரத்தை கொடுக்குன்னா எப்படின்னா, இப்போ இருக்கிற பைபிள் வந்து எல்லார்ட்டையும் ஒரே காப்பி தான்.
ம்
அதில் ட்ரினிட்டி பற்றி, திருத்துவத்தை பற்றி எல்லார்ட்டையும் சொல்கிறாங்க.
ம்
ஆனால் இந்த ஈப்ரு அந்த கிரேக்க அந்த மூல பாஷையில் உள்ள பைபிளில் அதுலேயே எதாவது இருக்குமோ, குளறுபடி இருக்குமோ, இல்லை அதை மாற்றிருப்பாங்களா அப்படின்னு யோசனை யோசிக்க வேண்டியிருக்கு.
ம் கிரேக்கம். ம் ம் ம்
ஏன்னா இப்போ உள்ளதை வச்சு சொன்னால் அது உண்மைதான் உண்மைதான் சொல்லணும். அது எல்லாத்துக்கும் ஒரே காப்பி தான்.
ம்
பத்தாயிரம் காப்பி அடித்தாங்கன்னா எல்லாம் ஒன்றா தான் இருக்கும்.
ம் இப்போ சிஎஸ்ஐக்கும் ரோமன் கத்தோலிக்கும் வித்தியாசம் இருக்குல்ல சார்?
ஆனால் ஆமாம் ஆமாம்
ரோமன் கத்தோலிக்கில் உள்ளதுல வந்து கிட்டத்தட்ட ஏழு ஆகமங்கள், முதலாம் மக்கபே, இரண்டாம் மக்கபே, ஃபருக் ஆகமம், தொப்பியாசு, இது எல்லாமே வந்து தள்ளிட்டாங்கல்ல.
ஆமாம் ஒரு ஏழு ஆகமங்கள் இதில் வராது. ஆமாம், தள்ளுபடி ஆகமங்கள்னு இதில் சேர்க்க மாட்டாங்க. ஆமாம் கரெக்ட். ஆமாம் கரெக்ட். ம் ஆமாம் கரெக்ட்.
தள்ளுபடின்னு சொல்லி தள்ளுபடி விலையில பண்ற மாதிரி வசனங்களை தள்ளுபடி பண்றது எப்படி?
ஆமாம் ஆமாம் ஆ கரெக்ட்.
ஆகமத்தை தள்ளி போயிட்டு
ஆமாம் ஆமாம் கரெக்ட்.
ஆகமத்தையே தள்ளுபடி ஆகமம்ன்ற பண்றது இப்ப அப்ப இது எப்படி இறைவனுடைய வேதமா இருக்குன்றதுலாம் உங்களுக்கு ஓடி இருக்கும்ல.
ம் ஆ கரெக்ட். உண்மைதான் உண்மை உண்மைதான்.
அப்ப ஓரளவு முழுமையா நீங்க படிச்சு இது பண்ணிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சரி, ஓகே. அப்ப உறுதியா இது பண்றீங்க.
உறுதியாக இருக்கணும் கண்டிப்பாக.
சரி, ஓகே ஓகே சரி.
கிறிஸ்தவத்துல எல்லாரும் கர்த்தர் கர்த்தர்னு சொல்லுவாங்க, முஸ்லீம்கள் வந்து அல்லா அல்லான்னு சொல்லுவாங்க.
ஆமாம் அல்லாங்க. ஆமாம்,
ரெண்டுக்குள்ள வித்தியாசம் உங்களுக்கு என்ன தெரியுது?
அதாவது அவங்க திரியேகத்தில் பிதா குமாரன் பரிசுத்தாவிங்கிறாங்க. இதில் நம்ம மொத்தமாக சேர்த்து அல்லாங்க ஒரே கடவுள் அப்படிங்கிறாங்க. ஆனால் இது இந்த நபிகள் முன்னால் உள்ள நபிகள் எல்லாருமே ஒரே இறைவனை தான் சொல்லிட்டு வந்திருக்காங்க. அப்போ அது இறைவனுக்கு பேர் நீங்கள் நம்ம கிறிஸ்டின்ஸ் கர்த்தர்னு வச்சுக்கலாம், இவங்க முஸ்லீம்ஸ் அல்லான்னு வச்சுக்கலாம். பட் இறைவன் ஒருத்தர் தான்.
ஒருத்தர் தான்.
அல்லான்னா அரபு வார்த்தை,
அரபு வார்த்தையில அல்ல,
ஆ இறைவன்.
தமிழாக்கம் இறைவன், அவ்வளவுதான், காடு.
ஆ கரெக்ட். ஆ ஆ கரெக்ட்.
கர்த்தர்னு சொல்லலாம், அல்லாஹ் கர்த்தர்னு சொல்லலாம்.
ஆ சார். ஆ right right sir.